நடிகை தமன்னாவை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அவர் இப்போது முன்னணி நடிகையாக பலம் வந்து கொண்டிருக்கின்றார் ஒரு திரைப்படத்திற்கு நடிகையாக நடிப்பதை காட்டிலும் அவர் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியதனூடாக அதிகளவு சம்பளத்தை கூட அவர் எதிர்பார்க்கதாகும் முன்னணி நடிகைகளில் தமன்னாவும் முக்கிய நபராக இருக்கின்றார் இவர் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடி அதிக அளவில் சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் வலம் வருகின்றார் இந்த நிலையில் நடிகை தமன்னா ஹிந்தி நடிகர் விஜய் வர்மாவை காதலிப்பதாக சில வருடங்களுக்கு முன்பு கிசு கிசு பரவியது அவர்கள் பாட்டியில் முத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கும் போட்டோவும் வைரலானது அதற்கு பிறகு அவர்களே தங்கள் காதலை வெளிப்படையாக அறிவித்து ஜோடியாக வெளியில் சுற்றி வந்தார்கள் ஆனால் தற்போது அவர்கள் இருவரும் திடீரென பிரேக் அப் செய்துவிட்டனர் என்று கூறப்படுகின்றது இந்த நிலையில் அவர்கள் பிரிவுக்கு என்ன காரணம் என்று தகவல் வெளிவந்திருக்கிறது நடிகை தமன்னா திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆக வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வந்தாராம் குறிப்பாக நடிகை தமன்னாவின் தந்தை இது தொடர்பாகவும் ஆனால் விஜய் தயாராக இல்லை தான் இருவருக்கும் நடுவில் தொடர்ந்தும் பிரச்சனைகள் வந்ததாகவும் அதுவே தற்போது பிரேக் காரணம் என்றும் கூறப்படுகின்றது தாங்கள் தற்போது பிரேக்கப்பில் இருந்தாலும் இருவரும் நல்ல நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது